Thaiveedu July மாத இதழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பள்ளிக்கூடம். எழுத்துருவாக்கம் டொனால்ட் பர்தலோமி, தமிழாக்கம் என்.கே. மகாலிங்கம், குரல் வடிவம் கு. பிரபு. டொனால்ட் பர்தலோமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வரை வாழ்ந்த அமெரிக்க எழுத்தாளர். சிறுகதைகள், நாவல்கள், கட்டுரைகள் எழுதியவர். விளையாட்டுத்தனமான பின்னவீனத்துவ புனைவு பாணியிலே எழுதியவர் என்ற வகையிலே அவர் அறியப்படுகின்றார். செய்தித்தாள் நிருபராகவும் சஞ்சிகை ஆசிரியராகவும் பல பல்கலைக்கழகங்களில் பேராசிரியராகவும் ஹியூஸ்டன் சமகால கலை அருங்காட்சியகத்தின் இயக்குநராகவும் வேலை பார்த்தார். பல்கலைக்கழகத்தில் படிக்கும்போதே ஃபோரம் என்ற ஆங்கில சஞ்சிகையை ஆரம்பித்தார். அதில் Norman Mailer, Walker Percy, Marshall McLuhan, William H Gross போன்ற எதிர்காலத்தில் புகழ் பெறப்போகும் பெரும் எழுத்தாளர்கள் எழுதியிருக்கின்றார்கள். புதிய சுருக்கமான சிறுகதை உருவாக்கத்தை புதிதாக புனைந்தவர் என்ற வகையிலே ஆரம்பத்தில் அவரை பலரும் பின்பற்றினார்கள். கற்பனை பாத்திரங்களையும் பிரபலமான நபர்களையும் அபத்தமான சூழலிலே வைத்து எழுதினார். அவரின் எழுத்தை மொழிவழி படத்தொகுப்பு போன்றது, வேர்பல் காலேஜ் என்றும் சிலர் விமர்சகர்கள் கூறுவார்கள். மரபு ரீதியான கதைக்கரு இல்லாமல் ஒன்றுக்கொன்று தொடர்பில்லாத துண்டு துண்டு விவரங்களால் கதையை வளர்த்துச் செல்வது அவர் பாணி என்று சொல்லப்படுகின்றது. அவருடைய புகழ்பெற்ற சிறுகதைகள் சில: The Balloon, Sadness, The Indian Uprising, The School. அவருடைய சிறுகதை தொகுதிகள் City Life, Unspeakable Practice, Unnatural Act முதலானவை. அவர் சிறுகதைகள் மட்டுமல்லாது Snow White, The Dear Father, Paradise, The King போன்ற நாவல்களையும் எழுதியுள்ளார். அவர் தன் மகளுடன் சேர்ந்து சிறுவர் கதைகளையும் எழுதியுள்ளார். அவருக்கும் அவருடைய தந்தைக்கும் இடையிலான உறவு கலகக்கார மகனுக்கும் அதிகம் எதிர்பார்க்கும் தந்தைக்குமான உறவு போராட்டமாக இருந்தது. மகன் எழுதும் பின்னவீனத்துவ புனைவுகள் தந்தைக்கு பிடிக்கவில்லை. தந்தை பின்னவீனத்துவ பள்ளியையும் கட்டுடைத்தலையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் அவான்கார்ட் புத்திலக்கிய வகையையும் அழகியலையும் ஏற்றுக்கொண்டவர். பார்த்தலெமி அர்த்தமற்ற கல்விசார் பின்னவீனத்துவ எழுத்தாளர் என்று சிலர் விமர்சித்துள்ளனர். அவர் பல நவீனத்துவ மெய்யியல்வாதிகளை ஆழமாக கற்றவர். அவரை இருபதாம் நூற்றாண்டின் குணமான இருத்தியலியல் கவலை கொண்டவர் என்று கூறப்படுகின்றது. இறுதியிலே தொண்டை புற்றுநோயால் இறந்தார். கதைக்குள் செல்வோம். பள்ளிக்கூடம். இங்கே உள்ள அத்தனை பிள்ளைகளையும் மரங்களை நடவைத்தோம். ஏனெனில் அது கல்வியில் ஒரு பகுதி. வேர்களை பற்றி அறிந்து கொள்ளுதலும் ஒரு பகுதி. அவர்களே அவற்றை கவனித்து வந்தால் தனித்தனியாக ஒவ்வொருவருக்கும் அனைத்துக்கும் பொறுப்பாக இருப்பார்கள். அது அவர்களுக்கு ஒரு வகையான பொறுப்புணர்வையும் கொடுக்கும் என்று நாங்கள் நினைத்தோம்.
நான் என்ன சொல்கின்றேன் என்று உங்களுக்கு புரியும். எல்லா மரங்களும் இறந்துவிட்டன. அவை தோடை மரங்கள். அவை ஏன் இறந்தன என்று எனக்கு தெரியாது. காரணமில்லாமல் சும்மா இறந்துவிட்டன. அதற்கு மண் காரணமாக இருக்கலாம், அல்லது நாற்று பண்ணையிலே நாம் வாங்கிய கன்றுகள் மிக சிறந்ததாக இல்லாமல் இருந்திருக்கலாம். அதை பற்றி நாங்கள் முறையிட்டிருந்தோம். இங்கே முப்பது பிள்ளைகள் இருக்கின்றார்கள். ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒரு சிறிய மரம் கொடுக்கப்பட்டது நடுவதற்கு. ஆனால் அந்த முப்பது மரங்களும் இறந்துவிட்டன. இப்போது எல்லா பிள்ளைகளும் சிறிய மண்ணிற தடிகளைத்தான் பார்த்து கொண்டு நிற்கின்றார்கள். அது பார்ப்பதற்கு மனச்சோர்வை கொடுத்தது. இது அத்தனை மோசமாக இருந்திருக்காது இரண்டு கிழமைக்கு முன்னர் இந்த மரங்கள் இறப்பதற்கு முன். அந்த பாம்புகள் இறப்பதற்கு நான்கு நாட்களுக்கு முன்தான் வேலை நிறுத்தத்தால் அந்த கொதிகலன் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அதை விளங்கிக் கொள்ளலாம். அது வேலை நிறுத்தத்தால் நடந்தது என்று பிள்ளைகளுக்கு விளங்கப்படுத்தலாம். பிள்ளைகளின் பெற்றோர் எவரும் வேலை நிறுத்தக்காரரை உடர்த்து உள்ளே போக பிள்ளைகளை விரட்டியிருக்க மாட்டார்கள். ஒரு வேலை நிறுத்தம் நடைபெறுகின்றது என்று அது எதற்காக என்றும் அவர்களுக்கு தெரியும். ஆகவே வேலை நிறுத்தம் முடிந்து பள்ளிக்கூடம் துவங்கிய போது பாம்புகள் இறந்துள்ளன. மூலிகை தோட்டத்தை பொறுத்தவரை அதற்கு அதிகம் தண்ணீர் பாய்ச்சியதால் மூலிகைகள் இறந்திருக்கலாம். இப்பொழுது அவர்களுக்கு தெரியும் அதிக தண்ணீர் பாய்ச்சக்கூடாதென்று. பிள்ளைகளை பொறுத்தவரை அவர்கள் மூலிகை தோட்டத்தில் கடினமாக உழைத்தார்கள். நாங்கள் அவர்களை கவனிக்காத நேரத்தில் கொஞ்சம் அதிகமாகவே நீரை பாய்ச்சி விட்டிருக்கலாம். அவர்கள் செய்த நாசகார வேலை என்று நாங்கள் நினைக்கவில்லை. அப்படியான எண்ணம் எங்கள் மனதில் தோன்றியதுதான். ஆனால் பாலைவன எலிகள், வெள்ளெலிகள், சலமெண்டர்களும் சாவதற்கு முன் அவற்றை பிளாஸ்டிக் பைகளிலே வைத்து தூக்கி கொண்டு திரியக்கூடாது என்பது எங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். உண்மை வெப்பமண்டல மீன்கள் சாகும் என்றுதான் நாங்கள் எதிர்பார்த்தோம். அதிலே எந்த ஆச்சரியமும் இல்லை. அவற்றை பார்த்தால் அவை நேராக இல்லாமலும் வயிற்றை மேலே காட்டிக்கொண்டும் கிடந்தன. ஆனால் பாடத்திட்டத்திலே வெப்பமண்டல மீன்களை பற்றி கற்க வேண்டும் என்று இருக்கின்றது. அதை பற்றி இப்பொழுது எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. அது ஒவ்வொரு ஆண்டும் நிகழ்வதுதான். நாங்கள் அதை அவசரமாக கடந்து செல்ல வேண்டியதுதான். நாங்கள் ஒரு நாய்க்குட்டியை வளர்த்திருக்கவே கூடாது. அது ஒரு சிறிய குட்டி நாய். அதை மேடாக் என்ற சிறுமி ஒரு ட்ரக்குக்கு கீழே கண்டாள். ட்ரக்கின் சாரதி பொருட்களை கொடுத்த பின் ட்ரக்கை எடுக்கும் போது அந்த நாய்க்குட்டியின் மீது ட்ரக் ஏறிவிடும் என்று பயந்து அதை தன் தோள் பைக்குள்ளே வைத்து எடுத்துக்கொண்டு பள்ளிக்கூடத்துக்கு வந்துவிட்டாள்.
அப்படித்தான் அந்த நாய்க்குட்டி பள்ளிக்கூடத்துக்கு வந்து சேர்ந்தது. அந்த நாய்க்குட்டியை நான் பார்த்தவுடன், ஓ இயேசு கிறிஸ்துவே, அந்த நாய்க்குட்டி இரண்டு கிழமைகள் தான் வாழும் என்று பந்தயம் பிடித்தேன். அப்படித்தான் நடந்தது. அது வகுப்பறைக்குள் இருக்கவே கூடாது. ஆனால் அது அங்கேதான் இருந்தது. அதை பற்றி ஒரு வகை சட்ட ஒழுங்கு அங்கே இருந்தது. ஆனால் ஒரு நாய்க்குட்டி அவர்களுடன் இருந்தால் அப்படி இருக்கக்கூடாது என்று எவரும் சொல்ல முடியாது. அது அங்கே ஏற்கனவே இருந்திருக்கலாம். அது அங்கே அவர்கள் முன்னால் அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கொண்டு சிறு குரலிலே குரைத்து கொண்டிருந்தது. அந்த நாய்க்குட்டியை அவர்கள் எட்கார் என்று அழைத்தார்கள். அதாவது என் பெயரை அதற்கு சூட்டி அவர்கள் பல வேடிக்கைகள் புரிந்து அதன் பின்னால் கூவிக்கொண்டு ஓடினார்கள். இங்கே இங்கே எட்கார், நல்ல எட்கார் அல்லவா? அப்படி சொல்லிய பின் அவர்கள் உரக்கச் சிரிப்பார்கள். அவர்கள் அந்த இரு பொருள் அர்த்தமுள்ள பகுடியை ரசித்தார்கள். அதை நானும் ரசித்தேன். என்னை பகுடி செய்வதை நான் பொருட்படுத்துவதில்லை. அந்த நாய்க்குட்டிக்காக ஒரு சிறிய வீட்டை சேமிப்பு அறையிலே கட்டினார்கள். அப்படி சில வேலைகள் செய்திருந்தார்கள். அது எதனால் இறந்தது என்று எனக்கு தெரியாது. நச்சுயிரி காய்ச்சலால் இறந்திருக்கலாம். அதற்கு எந்த தடுப்பூசிகளும் போடப்படவில்லை என்று நினைக்கின்றேன். அதை பிள்ளைகள் பள்ளிக்கூடத்திற்கு வந்து சேர்வதற்கு முன் அவ்விடத்திலிருந்து அப்புறப்படுத்தினேன். சேமிப்பறையை ஒவ்வொரு காலையிலும் தினசரி சோதனை செய்தேன். என்ன நடக்கிறது என்பதை பார்ப்பதற்காக அந்த வேலையை அதன் பின் பொறுப்பாளரிடம் கையளித்தேன். அதன் பின் வந்தவன் தான் இந்த கொரியன் அனாதை குழந்தை. அவனை குழந்தைகள் உதவி திட்டம் என்ற அமைப்பின் மூலம் வகுப்பு தத்தெடுத்து கொண்டது. எல்லா குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு மாதமும் கால் டொலர் கொண்டு வந்தன. அதுதான் திட்டம். அது அதிர்ஷ்டமற்ற குழந்தை. அந்த அனாதை குழந்தையின் பெயர் கிம். அதை தத்தெடுத்த போது காலம் பிந்தி விட்டதோ என்னவோ. அது இறந்ததின் காரணம் எங்களுக்கு கிடைத்த அந்த கடிதத்தில் சொல்லப்படவில்லை. அதற்கு பதிலாக இன்னொரு குழந்தையை தத்தெடுக்கச் சொல்லி ஆலோசனை சொல்லப்பட்டிருந்தது. அந்த குழந்தைகளின் பின்னணி, மருத்துவ வரலாறு போன்றவை அனுப்பப்பட்டிருந்தன. ஆனால் எங்களுக்கு அதிலே ஆர்வம் இருக்கவில்லை. அக்குழந்தையின் மரணம் வகுப்பு மாணவர்களின் மன உளைச்சலை அதிகம் தாக்கியது. பாடசாலையில் ஏதோ பிரச்சனை இருக்கலாம் என்று அவர்கள் உணர்ந்தார்கள். ஆனால் எவரும் அதை எனக்கு நேரடியாக சொல்லவில்லை. என்னை பொறுத்தவரை பாடசாலையில் பிரச்சனை இருக்கிறது என்று நான் நினைக்கவில்லை. அதிலும் பார்க்க சிறந்தவற்றையும் மோசமானவற்றையும் பார்த்திருக்கின்றேன். இவை சில துரதிருஷ்டமான சம்பவங்கள் என்றே நான் எடுத்துக்கொண்டேன். உதாரணமாக பெருமளவிலான பெற்றோர்கள் இறந்திருக்கின்றார்கள். அதுபோன்ற உதாரணங்கள் தான் இவையும். இரண்டு மாரடைப்புகளும் இரண்டு தற்கொலைகளும் நீரிலே மூழ்கிய ஒரு மரணமும் கார் விபத்தொன்றிலே நாலு பேரை ஒன்றாகவும் இறந்திருக்கின்றார்கள். ஒருத்தர் பக்கவாதம் வந்து இறந்திருக்கின்றார். அத்துடன் இங்கே வழக்கமாக பெரும் இறப்பு விகிதம் பெற்றோரின் பெற்றோரிடையேயும் இருந்திருக்கின்றது. அது இந்த ஆண்டிலும் பார்க்க அதிகம். அப்படித்தான் தெரிகின்றது இறுதியிலே நடந்த அந்த அலை நிகழ்ச்சியும்.
புதிய கூட்டாட்சி அலுவலகத்திற்கான கட்டடத்திற்காக குழி தோண்டக் கொண்டிருந்த போது எங்கள் மாணவர்கள் மேத்யூ வெயினும் ரோனி மவ்ரோகொடவும் விளையாடிக் கொண்டிருந்த போது அந்த அவலம் நடந்தது. அந்த குழியின் விளிம்பில் அந்த பெரிய மர விட்டங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. அது பற்றி நீதிமன்ற வழக்கொன்று இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பெற்றோர்கள் அந்த மர விட்டங்கள் ஒழுங்காக அடுக்கப்பட்டிருக்கவில்லை என்று சொல்லுகின்றார்கள். எது உண்மை எது பொய் என்று எனக்கு தெரியாது. அது ஒரு விசித்திரமான வருடம். பில்லி பாரன்டைனின் தந்தை அவரின் வீட்டிற்குள் அத்துமீறி புகுந்த முகமூடி அணிந்த ஒருத்தனுடன் மல்லு கட்டிய போது அவன் அவரை கத்தியால் குத்த அவர் இறந்து போனார். அந்த கதையை சொல்ல மறந்துவிட்டேன். ஒரு நாள் எங்கள் வகுப்பிலே ஒரு கலந்துரையாடல் நடந்தது. இறந்த மரங்கள், சாலமண்டர், வெப்பமண்டல மீன்கள், எட்கர் நாய், அப்பாக்கள், அம்மாக்கள், மேத்யூ, டோனி அவர்கள் எல்லோரும் எங்கே சென்றார்கள் என்று ஒரு நாள் என்னை கேட்டார்கள். எனக்கு தெரியாது என்று நான் சொன்னேன். யாருக்கு தெரியும் என்று அவர்கள் கேட்டார்கள். ஒருவருக்கும் தெரியாது என்று நான் சொன்னேன். மரணம்தானா வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுக்கின்றது என்று அவர்கள் கேட்டார்கள். இல்லை, வாழ்க்கைதான் வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுக்கின்றது என்று நான் சொன்னேன். மரணம் அல்லவா அடிப்படை தரவாக அல்லது கருவியாக எடுத்துக் கொள்ளப்படுகிறது. நாங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் தினம் தினம் நடக்கும் உலக வாழ்வு அந்தந்த திசையில் அல்லவா செல்கிறது என்று அவர்கள் சொன்னார்கள். ஓம், இருக்கலாம் என்று நான் சொன்னேன். அதை நாங்கள் விரும்பவில்லை என்று அவர்கள் சொன்னார்கள். அது சரியானது போலத்தான் இருக்கிறது என்றேன். அது பெரும் அவமானம் என்றார்கள் அவர்கள். ஓம் என்றேன் நான். இப்பொழுது நீங்கள் ஹெலனுடன் உடலுறவு கொள்ள முடியுமா? ஹெலன் எங்கள் வகுப்பறை உதவி ஆசிரியை. அது எப்படி நடைபெறுகிறது என்று எங்களால் பார்க்க இயலும். நீங்கள் அவரை விரும்புகிறீர்கள் என்று எங்களுக்கு தெரியும் என்றார்கள். ஹெலனை நான் விரும்புகின்றேன், ஆனால் நான் அதை செய்ய மாட்டேன் என்று அவர்களுக்கு சொன்னேன். அதை பற்றி நாங்கள் எவ்வளவோ கேள்விப்பட்டிருக்கின்றோம், ஆனால் நாங்கள் ஒருபோதும் அதை பார்த்ததில்லை. என்னை வேலையிலிருந்து நீக்கிவிடுவார்கள் என்றும் அதை ஒருபோதுமே செயல்முறையில் செய்து காட்டுவதில்லை என்றேன். ஹெலன் ஜன்னலுக்கு வெளியே பார்த்து கொண்டிருந்தாள். தயவு செய்து தயவு செய்து செய்து காட்டுங்கள் என்றார்கள். அது உண்மையா என்பதை நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதை பார்ப்பதற்கு நாங்கள் ஆர்வத்துடன் இருக்கின்றோம் என்றார்கள். நீங்கள் பதற்றப்பட தேவையில்லை, எல்லாவற்றிற்கும் அர்த்தம் இருக்கும் என்றேன். ஆனால் நானும் அப்படித்தான் அடிக்கடி பதற்றப்படுவேன். அதை நான் சொல்லவில்லை. ஹெலன் வந்து என்னை கட்டி அணைத்தாள். அவளின் நெற்றியிலே நான் சில முறை முத்தமிட்டேன். இருவரும் ஒருவரை ஒருவர் அணைத்து பிடித்தோம். பிள்ளைகள் உற்சாகமானார்கள். அப்பொழுது யாரோ கதவில் தட்டும் சத்தம் கேட்டது. நான் கதவை திறந்தேன். புதிய ஜேபிஎல் எலி ஒன்று உள்ளே நடந்து வந்தது. பிள்ளைகள் மகிழ்ச்சியாய் உற்சாகமாக கூச்சலிட்டார்கள். நன்றி.